It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரவுண்டு. என்ன அப்படின்னா வந்து இந்த லாஸ்ட் வாரம் வந்து கெடா விருந்து நடந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் கிராமத்து விருந்து அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடு விட்டு நாடு போகிறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் குசின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் குசின் சம்மந்தமான டிஷ்ஷஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா குக்குக்கள் எல்லாம் வந்து சமைக்க போகிறாங்க. பட் இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் குக், அதாவது இன்டர்நேஷ்னல் குசினுக்கு அவங்க குக் பண்ண போகிறாங்க. பட் இவங்க கூட சேர்ந்து குக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரப்போகிற ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டான ஆட்கள். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து பாட்டிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பாட்டிகள் இந்த படத்துலலாம் நடிப்பாங்க பார்த்திங்களா, அவங்களெல்லாம் வந்து ஒன்றா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நிறைய படங்களில் நம்ம மெர்சலில் ஒரு பாட்டி பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டிகள் வந்து ஒவ்வொரு படங்களில் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி பாட்டிகளை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டியை வந்து செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நம்ம Vtv Ganesh வந்து பார்த்திங்கன்னா அந்த மெர்சல் நடித்த அந்த பாட்டி கூட தான் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க போல். அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அங்கே ஃப்ரிட்ஜில் போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க காதில் வந்து பெருசாக கம்மல் தொங்கிட்டு இருக்கும். என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க அதுக்கு ஏதோ ஒரு ஆன்சர் சொல்கிறாங்க. அவர் வந்து ஆச்சரியப்படுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து ஒரு பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அங்கே போயிட்டு ஃப்ரிட்ஜு திறந்து அங்கே வந்து உள்ளே வந்து வெங்காயம் இருக்கும், தக்காளி இருக்கும், எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே அந்த பாட்டி வந்து ஃப்ரிட்ஜு திறந்தோடனே ஷாக் அடிச்சிச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, உடனே Priyanka இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஷாக்கெல்லாம் அடிக்காது அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த பாட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பொருட்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இது எப்படி ஃபன்னாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வாரம் இந்த பாட்டிகளை வச்சு ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.